இந்த கோபுரத்துக்குள்ளேயும் சிவலிங்கம் இருந்திருக்குங்க. இப்ப சிவலிங்கத்தோட பீடம் மட்டும்தான் இங்க இருக்கு. இங்க பாத்தீங்களா, தாமரை மொட்டு வடிவத்துல இங்க இருக்கிறது ஒரு காலத்துல இந்த கோபுரத்தோட உச்சியை அலங்கரிச்ச அமலகம். அதாவது கோபுரத்தோட கலசம் பொருத்தப்பட்டிருக்கிற ஒரு கல்வட்டம். கோபுரத்தோட உறுதித்தன்மைக்கு இது ரொம்பவே முக்கியங்க. 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி
இந்த கோயில் பரபரப்பா இயங்கிக்கிட்டு இருந்தப்ப எப்படி இருந்திருக்கும்னு நினைச்சு பாருங்க. நினைச்சு பார்க்கவே பிரமிப்பா இருக்குங்க.
இது வரைக்கும் யாருமே பதிவு செய்யாத இந்த கோயிலோட வரலாற்றை பதிவு செஞ்சதுல எனக்கு ரொம்பவே மனநிறைவா இருக்குங்க. இந்த கோயில் நிச்சயமா கெமுர் கட்டிடக்கலையோட ஒரு அற்புதங்க. அது மட்டும் இல்லை, இந்த கோயிலுக்கு வடக்கே ஒரு மிகப்பெரிய நீர்த்தேக்கத்தையும் 10ஆம் நூற்றாண்டிலேயே வெட்டியிருக்காங்க. அது எவ்வளோ பிரம்மாண்டமா ஒரு துல்லியமான செவ்வக வடிவத்தில் இருக்குன்னு பாருங்க. எல்லாத்துக்கும் மேலே 1000 ஆண்டுகளை நெருங்கியும் இன்னும் சிறப்பான பயன்பாட்டில் இருக்குங்கிறது தான் பிரமிப்பா இருக்கு. உண்மையிலேயே கெமுர் ஆட்சியாளர்களோட நீர் மேலாண்மை நம்ப முடியாத ஒரு அற்புதம் தாங்க. முவாங்தாம்ல இருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி இதுக்கு பக்கத்துல ஒரு சின்ன அருங்காட்சியகம் இருக்குன்னு சொன்னாங்க. அதனால அங்கதான் இப்ப நான் போறேன். இது ரொம்பவே சின்ன அருங்காட்சியகங்க. இன்னும் சொல்ல போனா இது வெறும் புகைப்பட கண்காட்சின்னு தான் சொல்லணும். முவாங்தாம் கோயிலை பத்தின தகவல்கள் மற்றும் இந்த அகழாய்வின் போது எடுக்கப்பட்ட புகைப்படங்கள், அந்த காலத்துல இந்த கோயில் எப்படி இருந்திருக்கும்னு ஒரு மாதிரியையும் காட்சிப்படுத்தியிருக்காங்க. இங்க இருக்கிற காப்பாளர் சிரிச்ச முகத்தோட வரவேற்று இங்க இருக்கிற புத்தகங்களை காமிச்சாரு. அதுல சில புத்தகங்களை நான் வாங்கவும் செஞ்சேன். முவாங்தாம்ல இருந்து நான் கிளம்புற நேரம் வந்துருச்சு. பூரிராமுக்கு போற வழியில இன்னும் பல சுவாரஸ்யங்கள் காத்திருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.